எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அது என்னென்னா, இந்த அம்மனை பற்றின ஒரு விஷயம்தான். இவங்களை வந்து நான் இன்ன வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு பார்த்து கும்பிட்டது கிடையாது. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இப்படி ஒரு சாமி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். தெரியும்னா சும்மா மனசில் நினச்சி கும்பிட்டுக்குவேன். மற்றபடி கோயிலுக்கு எங்கேயும் போனது கிடையாது, பார்த்தது கிடையாது. ஃபோனில் இந்த யூடியூப்பில் பார்த்ததோடு சரி. நாங்கள் இப்போ சமீபமாக பழனிக்கு போயிருந்தோம். மாலை போட்டு போயிட்டு வரும்பொழுது மாசாணியம்மன், கணக்கன்பட்டி இங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வர்ற வழியில் வேறு வேறு கோயிலுக்கு போகலாமான்னு பிளான் இருந்துச்சு. அப்புறம் சரி ஓகே விராலிமலை சாமி கும்பிட்டுட்டு போயிடுவோன்னு நாங்கள் ஒரு முடிவு பண்ணி வந்துட்டுருந்தோம். வந்துட்டுருக்கும் பொழுது திடீர்னு அந்த எரியோடு அந்த இது தான் கணக்கில் வந்துட்டுருக்கு அந்த ஊர்கிட்ட வரும் பொழுது டக்குன்னு எங்கள் கார்லேருந்து தட தடன்னு சவுண்டு கேட்டுச்சு. என்னடா சவுண்டு கேட்குது, எதுவும் பொருள் எதுவும் விழுந்துருச்சா, இல்லை ஏதாவது வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி எதுலையாவது ஏறி இறங்கிடுச்சா காரு, என்ன சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா காரை விட்டு இறங்கி காரை நிறுத்திட்டோம். போய் பார்த்தா எந்த ஒரு இதுவுமே இல்லை. அந்த இடத்துல எதுவும் விழுகலை, கீழே எதுவும் பொருள் கிடக்கலை. அது என்ன சவுண்டுன்னே எங்களுக்கு தெரியலை. அப்போது அங்கனக்குள்ளே வந்து ஒரு போர்டு இருந்துச்சு. என்னென்னா வராகியம்மன் வாராகியம்மன் கோவில் செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு. அது என் வீட்டுக்கார் பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இங்கே கோயில் கட்டியிருக்காங்க, இந்த கோயில் நம்ம போய் அங்கே போயிட்டு வருவோமா, இங்கே நான் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பக்கத்தில் தானே இருக்குது, வாங்க போகலான்னு சொல்லிட்டு உள்ளே விட்டுட்டோம். போனால் அதுவும் வாராகியம்மன் தான், ஆனால் வேறு யாரோ கட்டியிருந்த கோயில். அதனால் நாங்கள் உள்ளே போகல, கீழே இறங்கலை. திருப்பி ரிட்டன் ஆகிட்டு மறுபடியும் மெயினுக்கே வந்துட்டோம். மெயின் ரோட்டில் வந்துட்டு கரெக்டாக அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்டு நாங்கள் அங்கே வர்றோம்னு சொல்லிட்டோம். அங்கே போனால் புது ரோட்லேருந்து அந்த லெஃப்ட்டில் போனோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி அப்போ தான் அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த கோயில். பார்த்தா மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு அன்னைக்கு. சொல்லவே மற்ற கோயிலெல்லாம் சாமி கும்பிட்டோம். ஆனால் அந்த கோயில் போனோன்னே அழுகுறோம் அழுகுறோம் எங்களோட கொ மனசில் உள்ள கஷ்டங்களெல்லாம் சொல்லி அழுகுனா தாங்க முடியல எங்களுக்கு. அந்த சாமி அன்னைக்கு தான் நேரில் பார்க்குறோம். பார்த்தா மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எங்களோட குறைகளெல்லாம் சொல்லி. மற்ற எல்லா கோயில்லையும் நாங்கள் அழுதோமான்னு கேட்டால் இல்லை, சாமியை பார்த்து கும்பிட்டோம் அவ்வளோதான். ஆனால் இவங்களை பார்த்தோன்னே எல்லாருமே நாங்கள் போனோம், எங்கள் அக்கா, எங்கள் மாமா, எங்கள் என்னோடய மாமனார், என்னோடய அத்தை, மாமியார், நான் எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டோம். என் வீட்டுக்காரர் தவிர. ஏன் அழுதோன்னே தெரியலை. ஏதோ ஏதோ ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நான் என்ன என்ன விஷயம்னா, நாங்கள் பார்க்க போகிறோன்னு நினச்சது வேறு கோயில், ஆனால் நாங்கள் போனது வேறு கோயில். நம்ம நினைக்கக்கூடாது நம்ம எங்கே போகணும் வரணும்னு நம்ம நினச்சா மட்டும் பத்தாது, அவங்க நினைக்கணும் நம்ம அங்கே வரணும் அவங்கள பார்க்குறதுக்கு.
அவங்க நினைக்கணும், அப்போ தான் நம்ம போய் அவங்கள பார்க்க முடியும். நாங்கள் நினச்சது ஒரு கோயில், ஆனால் நாங்கள் போனது ஒன்று. அங்கே போய் ரொம்ப நேரம் உட்காந்துட்டோம், அங்கேயே உட்காந்துட்டோம். ரொம்ப மனசுக்கு திருப்தியாக நிறைவாக இருந்துச்சு. அப்போ தான் புரியுது அந்த சவுண்டு என்ன அப்படின்னு. எங்கள் காரில் வந்த சவுண்டு வேறு என்னவாக இருக்கும். இவங்கள பார்க்குறதுக்கு எங்களை இவங்களே வந்து வழி நடத்தியிருக்காங்க. அதுதான் நான் அன்றைக்கி நடந்த விஷயம். அது இப்போ நினச்சாலும் மனசுக்கு புல்லரிச்சு போகுது. அன்றைக்கும் அப்படி தான் ரொம்ப பிரமிச்சிட்டோம் எல்லாருமே. அப்போ அந்த சவுண்டு என்ன, இப்போ இவங்களாக தான் இருக்கும். ரொம்ப மனசுக்கு நிறைவாக அன்றைக்கி இவங்கள பார்த்து கும்பிட்டுட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். அதை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. பார்த்து கும்பிட்டுட்டு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.